சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ் கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நட்சத்திரங்கள் தான் நம்முடைய வாழ்க்கை பாதை அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணோம். அதாவது நீங்கள் ஒரு கோவிலில் போயிட்டு அர்ச்சனை பண்ணக்குள்ளேயும் சரி, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படின்னு தான் வந்து கேட்டு அர்ச்சனை பண்ணுவாங்க. ஸோ ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த நேரத்தை வச்சு தான் இந்த நட்சத்திரம் அப்படின்றது கணிக்கப்படுது. நட்சத்திரத்தின் கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்னம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த நட்சத்திரங்கள் தான் உங்களுடைய திசைகளை எடுத்து சொல்லும். உங்களுடைய வாழ்க்கையில் டக்குன்னு ஒரு மாறுதல் வருது அப்படின்னு காரணம்னா ஸோ அதுக்கு நட்சத்திரம் தான் காரணம். ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா கீழ்நிலையில இருக்கிற ஒருத்தர் ரொம்ப அபூர்வமான ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருப்பாரு. அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக இருந்திருக்கலாம், மிகப்பெரிய ஒரு வசதி வாய்ப்புகள்ல இருக்கிறவங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடனாளியா ஆயிட்டு நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கும், அதே மாதிரி தொழில் முடக்கங்கள் ஏற்படுறது, வருமானமே இல்லாம அவங்க வேற வேலை செஞ்சுட்டு இருக்கிறது, ஸோ இதற்கெல்லாமே காரணம் அப்படின்றது வந்து திசைகள் அப்படின்றதான். உங்களுடைய படிப்பாகட்டும், காதல், திருமணம், சம்பாத்தியம், வேலைக்கு போய் சம்பாதிக்கலாமா, தொழில் செய்து சம்பாதிக்கலாமா, ஸோ திருமணம் எப்ப நடக்கும், கடன் வருமா, வீடு எப்ப கட்டலாம், எந்த மாதிரியான வீடுகள் கட்டலாம், குழந்தை பேரு இருக்குமா, குழந்தைகளால் ஆதாயம் இருக்குமா, ஸோ நண்பர்கள் உறவுகளுக்குள்ளான உங்களுடைய நட்பு எப்படி இருக்கும், உடல் ஆரோக்கியம், வாழ்க்கை துணை, ஸோ இப்படி எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிர்ணயிக்கிறது அப்படின்றது கிரகங்கள். அதே மாதிரி அந்த கிரகங்கள் தான் உங்களுக்கு திசாநாதர்களாக செயல்படுவார். அப்போ உங்களுடைய லக்னத்தை அடிப்படையாக வைத்து செயல்படக்கூடிய அந்த திசாபுக்திகளின் வழியா நீங்க உங்களுடைய லைஃப் எப்படி நடத்துறது அப்படின்றத பிளான் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம ஜோதிடத்தை பார்க்குறோம். முன்கூட்டியே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இது வந்து உங்களுடைய லைஃப்பை பிளான் பண்ற ஒரு விஷயம். அதே மாதிரி உங்களுடைய லைஃபோட அடுத்த கட்ட அடியை நீங்க எப்படி எடுத்து வைக்கலாம் அப்படின்றத இந்த ஜோதிடத்தின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரம் நட்சத்திர வரிசையில இருபத்தி ஆறாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தோட நான்கு பாதங்களுமே மீனராசியில வரும். நட்சத்திர அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான். ராசி அதிபதி எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி குரு இந்த இரண்டு கிரகங்களுடைய ஒரு கலவை அப்படின்றது இருக்கும். ஸோ உங்களுடைய குணாதிசயங்களை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த இரண்டு கிரகங்களை வந்து ஒத்துப்போகக்கூடிய ஒரு குணாதிசயம் அப்படின்றது இருக்கும். ஸோ இப்போ இந்த சனி குரு ரெண்டு கிரகங்களோட கலவை அப்படின்றது இருக்கிறதுனால பேசிக்காகவே இவங்களோட நேச்சர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆன்மீக நாட்டம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ பக்தி சிரத்தை அப்படின்றது இவங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ சனி திசையோ குரு திசையோ இவங்களோட லைஃப்ல வருது அப்படின்னா ஆன்மீகத்தில் அதிகப்படியான ஒரு ஈடுபாடை காட்டக்கூடிய நபர்களாக இருப்பார்கள்.
தியாக குணம் இருக்கும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா சொசைட்டில ஒரு நல்ல மரியாதை அப்படின்றது வந்து இவர்களுக்கு இருக்கும். இன்னார் தான் இவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பெயர் இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பீர்கள். அதே மாதிரி யாருக்காகவும் உங்களுடைய கேரக்டரை மாற்றிக்கவே மாட்டீங்க. ஸோ நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்து செயல்படுத்துறீங்க அப்படின்னா அது தப்போ சரியோ அது மாதிரி தான் நீங்கள் வந்து செயல்படுவீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி சனி பகவான் அப்படின்றதுனால எப்பயுமே உண்மை பேசக்கூடிய ஒரு குணம் இருக்கும். அதே மாதிரி ஆப்போசிட்ல எந்த நபர் பேசுறாங்களோ ஸோ அவர்களுக்கு ஏற்ற மாதிரி பேசக்கூடிய ஒரு திறன் இருக்கும். மற்றவங்களை காயப்படுத்தாம இருப்பீங்க பேச்சுல. உத்திரட்டாதியோட ஒரு ஸ்பெஷலான குணம் என்ன அப்படின்னா, உங்ககிட்ட ஒருத்தவங்க பேசுறாங்க அப்படின்னா ஸோ பிடிக்கலன்னா கூட அவங்கள காயப்படுத்த மாட்டீங்க. இது ஒரு நல்ல ஒரு சிறப்பான குணம் உங்ககிட்ட இருக்கு. சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மரியாதை அப்படின்ற ஒரு விஷயம் உங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி நல்ல சாமர்த்தியசாலிகளாக இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க. மனசுல எதையுமே வச்சுக்காத அந்த தூய்மையான மனம்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மனசுல எதையுமே வச்சிக்காத பேசக்கூடியவர்கள், அந்த மாதிரியான மனசு வந்து உங்களுக்கு இருக்கும். பல தோல்விகள் கண்டாலுமே துவண்டு போயிட்டு விழுந்துட மாட்டீங்க. திரும்ப அதை ட்ரை பண்ணி அதற்குண்டான வெற்றியை பெறக்கூடிய நபர்கள். அதாவது விழுந்தாலும் எழுந்திருச்சு ஓடணும் இல்லையா, அந்த ஒரு மனசு உங்ககிட்ட இருக்கும். ஸோ விழுந்து ஐயோ என்னடா அது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அந்த இடத்துலயே நீங்க வந்து இருக்க மாட்டீங்க. எத்தனை தோல்விகள் வந்தாலுமே மனசை திடப்படுத்திக்கிட்டு ஸோ அடுத்த முயற்சி என்ன, இந்த விஷயத்தை நம்ம இப்படி பண்ணணும் அப்படின்னா அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு அறிவார்ந்து சிந்திக்கக்கூடியவர்கள் தான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அதே மாதிரி உங்களை நம்பி ஒரு நபர் வராங்க அப்படின்னா ஸோ அவங்கள காப்பாற்றக்கூடிய குணம் உங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு காரியம் எடுத்துக்கிட்டாலுமே அதுல ஒரு நல்ல மன உறுதி கொண்ட நபர்கள் தான் நீங்க. அதே மாதிரி எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் பற்றி நீங்கள் ரொம்ப அதிகமாக யோசிக்க ப மாட்டீங்க. அட் ப்ரெசன்ட் என்ன விஷயங்கள் நடக்குது, ஸோ இந்த காலத்தை இந்த தருணத்தை நம்ம எப்படி சந்தோஷமாக கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மற்றவர்களுக்கு உதவக்கூடிய குணம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள். அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு நீங்கள் ஒரு கைடன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக அது கரெக்டாக இருக்கும். ஸோ உங்களுடைய நல்ல விஷயங்களுக்கு நம்ம இந்த இந்த பாதையை தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் மற்றவங்களுக்கும் ஒரு வழியை காட்டுறீங்க அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டாக சிறப்பாக இருக்கும். அந்த நபருடைய ஒரு நல்ல விஷயங்களை நல்ல வாழ்க்கையை கருத்தில் கொண்டு தான் நீங்கள் அந்த வழியை அவங்களுக்கு அமைப்பீங்க. அதே மாதிரி நிறைய நண்பர்கள் இருந்தாலும் கூட அதிகப்படியான எந்த உதவியுமே நீங்க எதிர்பார்க்க மாட்டீங்க. ஸோ உங்களால முடிஞ்சா அவங்களுக்கு உதவி பண்ணுவீங்களே தவிர ரொம்ப நீங்க போய் மற்றவங்க கிட்ட வளைஞ்சி நெளிஞ்சி உதவி கேட்கின்ற ஒரு குணம் வந்து உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி பிடிவாதம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பேச்சை பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். பேச்சு பேச்சு வந்து இனிமையாக இருந்தாலுமே கட் அண்ட் ரைட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இப்படி தான் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி வேகம் விவேகம் நிறைந்த பேச்சு இருக்கும். செயலில் வந்து சூரர்கள் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஏழை பணக்காரன் அப்படின்ற வித்தியாசத்தை வந்து பார்க்க மாட்டீங்க. ஸோ எல்லாரையுமே பாரபட்சம் இல்லாமல் பார்க்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பீர்கள். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தனித்து இருக்கிறீங்க அப்படின்னா ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. இன்னொருத்தவங்களுக்கு இந்த இடத்துல போயிருந்து தொல்லை தந்து ஸோ அந்த லைஃப்பை வந்து வாழக்கூடிய நபர்களாக இருக்க மாட்டீங்க. ஸோ அதே மாதிரி நல்ல ஞானம், அறிவு அப்படின்றத விட ஞானம் அதிகமுடைய நபர்கள். சனி குரு அப்படின்றதுனால நல்ல ஞானம் இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேச்சில் ஒரு அட்ராக்டிவ்னஸ், ரொம்ப அப்படியே ஸ்வீட்டாக பேசுறது. உங்க பேச்சை கேட்ட உடனே எதிரில் இருக்கிறவங்க அப்படியே மயங்கிடக்கூடிய ஒரு துணி இருக்கும் உங்களுக்கு அந்த பேச்சில். ஸோ அந்தளவுக்கு ஒரு அட்ராக்டிவ்னஸ் இருக்கும். அதாவது நீங்கள் சொன்னால் அவங்க அப்படியே கேட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு பேச்சு உங்களுக்கு இருக்கும். வீட்டில் எந்த ஒரு சந்தர்ப்பம் நடக்குது, எந்த ஒரு சூழல் இருந்தாலும் அதற்கேற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கொண்டு வாழக்கூடியவர்கள். இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்துல ஒரு பெண் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு திருமணம் ஆகுது அப்படின்னா புகுந்த வீட்டுக்கு போறாங்க அப்படின்னா ஸோ அவர்களுடைய சூழலுக்கு ஏற்ற மாதிரி தன்னையை மாத்திப்பாங்க. ஒருவேளை இவங்க ரொம்ப அதிக படித்த குடும்பத்துல பிறந்திருக்கலாம். ஸோ இவர்களுடைய பிறந்தவர்கள், ஸோ இவர்களுடைய வாழ்க்கை நிலை அப்படின்றது வேற மாதிரி இருந்திருக்கலாம். பட் புகுந்த வீட்டில் எந்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்தாலும் அப்படியே அடாப்ட் ஆயிப்பாங்க. ஸோ இந்த புகுந்த வீட்டில் எப்படி இருக்கோ அந்த வாழ்க்கை முறையை டக்குன்னு மாற்றிக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான் இவங்க. உங்களுடைய சந்தர்ப்பம் வர வரைக்கும் காத்துட்டு இருப்பீங்க. ஸோ எது உங்கள் டைமுன்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. கரெக்டாக உங்கள் டைம் யூஸ் பண்ணி உங்களுடைய வெற்றியை வந்து தீர்மானித்து விடுவீர்கள். அதாவது வெயிட் பண்ணி உங்களுடைய வெற்றி வாய்ப்புகளுக்காக காத்திருந்து டக்குன்னு அதை முடிக்கக்கூடிய நபர்கள் தான். அதே மாதிரி நீதி நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறதுனால உங்களால உங்க கண்ணு முன்னாடி ஏதாவது ஒரு அநியாயம் நடந்துச்சு அப்படின்னா பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. நீங்க பாட்டுக்கு அமைதியா இருக்கக்கூடிய நபர் தான். பட் இதெல்லாம் பார்க்கக்குள்ள சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்ற மாதிரியான ஒரு பழமொழி தான். ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கோபம் அதிகமாக வந்துடும். கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் இருக்கிறது, ஜோதிட சாஸ்திரத்தின் மேலே ஆர்வம் இருக்கிறது, கலைகள் மேலே ஆர்வம் இருக்கிறது, கோவிலை பற்றி கடவுள்களை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஞானம் இருக்கும். தோட்டங்கள் வைக்கிறதுல, ஸோ விவசாயம் செய்யக்கூடிய விஷயங்கள் இதுல எல்லாமே உங்களுக்கு இயற்கையாகவே ஒரு ஆர்வம் அப்படிங்கிறது இருக்கும். உங்களுடைய லைஃப் பார்ட்னர், உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு லைஃப் பார்ட்னர் அப்படின்றவங்க கொடுத்து வச்சவங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு ஏற்ற மாதிரி உங்களை மாற்றிப்பீங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரியும் நடக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பீர்கள். ஸோ தர்மத்தின் வழியில் செல்லக்கூடிய நபர்களாக இருப்பீர்கள். உத்திரட்டாதியில பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் என்ன எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சட்டத்துறை எடுக்கலாம், பத்திரிகை ஆசிரியர்களாக, அதே மாதிரி அஸ்ட்ரானமி, வானவியல் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி, ஜோதிடம், அஸ்ட்ராலஜி எடுக்கலாம், மெடிசன், பேங்க்கு, கல்லூரி, பள்ளிகள் வைத்து நடத்துறது, பதிப்பகங்கள் வச்சு நடத்துறது, ஸோ இதெல்லாமே உங்களுக்கு செட் ஆகும். அதே மாதிரி வெளியூர் வெளிநாடுகளுக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய யோகம் இருக்கும். நான் இது காலச்சக்கரத்துக்கு பன்னிரெண்டாம் வீடான மீன வீடாக வர்றதுனால வெளியூர் வெளிநாடு போகிறப்ப அது உங்களுக்கு இன்னும் சிறப்பான ஏற்றத்தை தரும். ஸோ இப்போ வெளியூர் வெளிநாடு போகணும் அப்படின்னா உங்களுடைய கிரக சேர்க்கைகள் அப்படின்றது அதற்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா ஸோ அந்த குழந்தை சனி திசையில் பிறக்கக்கூடிய குழந்தையாக இருக்கும். ஏன்னா அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்றது சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவானுடைய நட்சத்திரம் அப்படின்றதுனாலதான் முதல் திசை சனி திசையாக வருது. இந்த சனி திசை அப்படின்றது பார்த்தீங்கன்னா பத்தொன்பது வருடங்கள். அப்போ அந்த குழந்தை பிறந்ததுல இருந்து பத்தொன்பது வருடங்கள் சனி திசை அப்படின்றது இருக்கும். இதுல சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் எந்த நட்சத்திர பாதத்தில் நிற்கின்றாரோ அதை பொறுத்து அந்த திசா கால இருப்பு அப்படின்றது ஒவ்வொருவருக்குமே வேறுபடும். ஏன்னா ஒவ்வொரு குழந்தைங்க பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் முதல் பாதத்துல பிறக்கலாம், இரண்டாம் பாதத்துல, மூன்றாம் பாதத்துல, பாதத்துல இப்படி எப்படி வேணாலுமே பிறக்கலாம். ஸோ அதுல குறிப்பா இப்போ ஒருவேளை உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்துல பிறந்து ஸோ அந்த குழந்தைக்கு சனி திசை இருப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பதினான்கு வருட காலம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பதினான்கு வயது வரைக்கும் அந்த குழந்தைக்கு சனி திசை அப்படின்றது நடக்கும். அப்போ சனி திசை நடக்கிறப்போ சனி உங்களுக்கு அந்த குழந்தைக்கு நல்ல பாவகத்தில் இருக்கக்குள்ள ஸோ பிரச்சனை இல்லை. இந்த பதினான்கு வயது வரைக்கும் ஒரு குழந்தை பெற்றோர்கள் கிட்ட தான் வளரும். அதே மாதிரி படிப்பு அப்படின்றது அதனுடைய பிரதான ஒரு விஷயமாக இருக்கும். ஐந்து வயது வரைக்கும் விளையாட்டு ஒரு குழந்தையாக வீட்டில் இருக்கிறது, பெற்றோர்களோட பார்வையில் இருக்கிறது, ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். இப்போ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்தில் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஸோ இந்த இடங்கள்ல இருக்கக்குள்ளேயோ அல்லது குரு பகவானுடைய தொடர்பை பெற்றிருக்கக்கூடியோ சுக்கிரனுடைய தொடர்பை பெற்றிருக்கக்கூடியோ மிக அதிகப்படியான ஒரு கெடுதல்களை தராது இந்த சனி திசை அந்த குழந்தைக்கு. சனி பகவான் அந்த குழந்தையினுடைய ஜாதகத்தில் ஸோ எட்டு பன்னிரெண்டாம் இடங்களை தொடர்பு கொள்றது, ஏழாம் இடங்களை தொடர்பு கொள்றது, லக்னத்தில் தொடர்பு கொள்றது, உங்களுடைய லக்னத்திற்கு பகை பெற்ற ஸ்தானத்துல ஸோ பகை கிரகமாக சனி இருந்து பகை ஸ்தானத்தில் அமர்ந்திருக்க கூடலாம் சில பிரச்சனைகளை பண்ணுவாரு. அப்ப குழந்தைக்கு பாத்தீங்கன்னா கல்வியில சற்று மந்தத்தன்மை இருக்கும். அந்த குழந்தை பேசுறதே லேட்டா பேசும். சில குழந்தைகள் இரண்டு வருடம் மூன்று வருடம் கழித்து கூட பேசக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சீக்கிரமா எதையுமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. எல்லாத்துலயுமே ஒரு ஸ்லோனஸ் இருக்கும் இவங்களுக்கு. ஒரு சில குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த சனி புதனுடைய இணைவுகள் எல்லாமே இருக்கக்குள்ள ஃபிட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சளி தொந்தரவுகள், நிறைய பேருக்கு வீசிங் ட்ரபிள் இருக்கக்கூடியது, சனி சந்திரன் சேர்க்கை இருக்கக்குள்ள வீசிங் ட்ரபிள் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி சனி பகவான் உங்களுடைய குழந்தைகளுக்கு சரியில்லாத நிலைகள்ல இருக்கக்குள்ள பேரண்ட்ஸ் கவனமா பார்த்துக்கணும் அந்த பீரியடு. முக்கியமா பார்த்தீங்கன்னா தண்ணியால பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். சளி சளி தொந்தரவுகள், இப்போ சந்திரனோட கனெக்டிவிட்டிலாம் இருந்ததுன்னா ஸோ இது மாதிரி தான் இருக்கும். அப்போ கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி ராகு சனி கனெக்டிவிட்டி இருந்தாலும் கவனமாக இருக்கணும். சனியை பொறுத்த வரைக்கும் பாவராக இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. அதே மாதிரி சனி சுக்கிரன் தொடர்பு இருந்து பெண் குழந்தைகளாக இருக்கின்ற பட்சத்தில், ராகு சனி இருந்து பெண் குழந்தைகளாக இருக்கின்ற பட்சத்துலலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக அந்த குழந்தையை பார்த்துக்கிறது அப்படின்றது அவசியம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினான்கு வயதிற்கு மேலே சனி திசை முடிஞ்சு பார்த்தீங்கன்னா புதன் திசை அப்படின்றது பதினேழு வருடங்கள். அப்போ முப்பத்தி ஒரு வருடங்கள் அப்படின்றது புதன் திசை அப்படின்றது நடக்கும். ஸோ இந்த புதனை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகன். ஸோ உங்களுடைய லக்னத்திற்கு நல்லது செய்கின்ற இடத்துல இருக்கக்குள்ள புதன் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தருவார். ஸோ இந்த காலகட்டம் அப்படின்றது ஒரு கல்லூரி படிப்பு, அடுத்தது பார்த்தீங்கன்னா வேலை, திருமணம், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த முப்பத்தி ஒரு வயதிற்குள்ள நடக்கும். புதனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு இளமையை சொல்லக்கூடிய கிரகம். புதன் நல்லா இருக்கு அப்படின்னா அந்த நபரை பார்த்தீங்கன்னா ஒரு பிளசண்டா இருப்பாங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப கவர்ச்சிகரமா, நன்றாக பேசக்கூடிய ஆற்றல் அவர்கிட்ட இருக்கும். பேச்சாற்றல், புதன்னா பார்த்தீங்கன்னா பேச்சாலேயே ஒரு நபரை கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஒருவேளை ரெண்டாம் பாவத்துல புதன் இருந்து அந்த புதன் ஆட்சி பெற்று ஒரு நபர் இருக்கிறாரு, மேபி ரிஷப லக்னமா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆர் சிம்ம லக்னமா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ரொம்ப நல்லா பேசுவாங்க, இதுலயே அடுத்தவங்களை வந்து மயக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஸோ அப்போ புதன் நல்லா இருக்கக்குள்ள இன்னும் நல்லா படிப்பு வர்றது, நல்ல காலேஜில் சீட் கிடைக்கிறது, நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும், காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போகாமல் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா வரும். ஏன்னா வியாபாரத்திற்கு உகந்த கிரகம் அப்படின்றதும் இந்த புதன் தான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்ப்யூட்டர் தானே, கம்ப்யூட்டருக்கும் பார்த்தீங்கன்னா புதன் தான் ரொம்ப மேஜரான கிரகம். அப்போ ஒரு சாஃப்ட்வேரில் வேலை செய்யறது, வெளிநாடு போயிட்டு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சம்மந்தப்பட்டது, ஏஐ தொழில்நுட்பம், இதில் எல்லாமே வேலை செய்யறதுக்கு புதனுடைய நிலை அப்படின்றது ரொம்ப அவசியம். ஸோ நல்ல வேலை கிடைச்சிரும். ராகு சம்மந்தப்பட்டு புத் பதினொன்றாம் இடத்துலலாம் புதன் ராகு இருக்கக்குள்ள இன்னும் சிறப்பான வேலை, சிறப்பான சம்பளம், வெளிநாட்டு வாழ்க்கை, இந்த மாதிரியான விஷயங்களையும் தரும். திருமணம் அப்படின்றதும் இந்த புதன் திசை புதன் நல்லா இருக்கக்குள்ள விரைவாக திருமணம் நடத்திவிடக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நான் புதனை பொறுத்த வரைக்கும் ஸ்பீடு தான், வேகமாக செயல்படக்கூடிய கிரகம் தான் புதன். சனி மாதிரி கிடையாது புதன். ஸோ புதனை பொறுத்த வரைக்கும் வேகமாக செயல்படக்கூடியது, அறிவாற்றல், புத்திசாலியான ஒரு கிரகம் அப்படின்றதுனால சிலருக்கெல்லாம் காதல் திருமணம் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகளையும் இந்த புதன் திசை அப்படின்றது தரும். அதே மாதிரி நல்ல வாழ்க்கை துணை, பேரண்ட்ஸாக பார்த்து வச்சாலும் நல்ல வாழ்க்கை துணை புதன் நல்லா இருக்குள்ள உங்களுடைய ஏழாம் அதிபதி நல்லா இருக்குள்ள நல்ல வாழ்க்கை துணையையும் இதை அமைத்து கொடுத்து விடும். ஸோ அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த முப்பத்தி ஒரு வயதிற்கு பின்னாடி ஏழு வருடங்கள் அப்படின்றது கேது திசை. அப்போ முப்பத்தி எட்டு வயது வரைக்கும் கேது திசை இருக்கும். ஸோ கேதுவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு இயற்கை பாவர் அப்படின்றதுனால மூன்று ஆறு பத்து பதினொன்று உபஜயஸ்தானங்கள்ல இருக்கக்குள்ள ஸோ அதிகப்படியான கெடுதல்களை தரமாட்டாரு. ஸோ நம்ம வந்து நன்மையை விட ஒரு ஒரு கிரகம் கெடுதல் ரொம்ப தராமல் இருந்தது அப்படின்னாலே கூடிய ரொம்ப நெகட்டிவான விஷயங்களை எடுத்துக்க வேண்டாம். பட் அப்படி அல்லாமல் கேது இரண்டு எட்டாம் இடத்துல இருக்கிறது, அதே மாதிரி ஏழுல இருக்கிறது, லக்னத்துல இருக்கிறதெல்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ லக்னம் அல்லது ஏழாம் இடங்கள்ல இருக்கக்குள்ள கணவன் மனைவி கிட்ட அப்படியே கொஞ்சம் பிரச்சனையாகும். ரெண்டு பேருக்குள்ளேயும் கருத்து வேறுபாடுகள் அதிகமாகும். ஸோ கணவன் நினைக்கிறத மனைவி செய்யாது, மனைவி நினைக்கிறத கணவன் செய்ய மாட்டாங்க. எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றத அந்த கேது திசையில நீங்க விட்டுருங்க. ஏன்னா கேதுன்ற கிரகமே ஒரு விரக்தியை தரக்கூடிய கிரகம். எந்த பாவத்தில் இருக்கிறதோ அது சார்ந்த ஒரு விரக்தியை தரும். இப்ப நான்காம் இடத்துல கேது இருக்குதுன்னா உறவு ரீதியாக நீங்க மனசங்கடப்படுவீர்கள். அதே மாதிரி நீங்க ஒரு வண்டி வச்சிருக்கீங்க, வாகனம் வச்சிருக்கீங்கன்னா ஸோ அதுல பழுதுகள் ஏற்படக்கூடியது, ஒரு விபத்துகள் ஏற்படக்கூடியது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கேது தரும். எட்டுல கேது இருக்கக்குள்ள என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஸோ நீங்க சம்மந்தமே பட்டிருக்க மாட்டீங்க, ஆனா ஏதாவது ஒரு வம்பு வழக்குகள்ல கேஸ்ல சிக்க வச்சிடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நோய் பிரச்சனையை கொடுக்கறது, விபத்துகள் ஏற்படக்கூடியது. இந்த எட்டாம் இடம் அப்படின்றது விபத்துகளை சொல்லக்கூடியது. ஸோ இது மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, ஜாமீன் கையெழுத்து போட்டா அதுல நீங்க போய் மாட்டிக்கிறது. ஸோ இதெல்லாமே கேது தரும். ஸோ அப்போ இந்த கேது திசையில கவனமா இருங்க. கேது எந்த பாவத்தில் உங்களுடைய லக்னத்துக்கு இருக்கிறாரு அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தி எட்டு வயதிற்கு மேல இருபது வருடங்கள், அதாவது உங்களுடைய ஐம்பத்தி எட்டு வயது வரைக்கும் சுக்கிர திசை அப்படின்றது நடக்கும். ஸோ சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சுபர் தான். குருவிற்கு அடுத்த சுபர் அப்படின்றது இந்த சுக்கிரன் தான். ஸோ சுக்கிரன் உங்களுக்கு நன்றாக உங்களுடைய லக்னத்திற்கு இப்போ நட்பா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு நீங்க ரிஷப லக்னமா இருக்கீங்க, ஸோ விருச்சிக லக்னமா கூட இருக்கிறீங்க. சுக்கிரன் உங்களுக்கு ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருக்கிறாரு அப்படின்னா ஒரு நல்ல பலன்களை தருவார். பன்னிரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறாரு அப்படின்னா வெளிநாட்டு வாழ்க்கையை தரது, வெளிநாட்டு வருமானத்தை தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நல்ல நிலைகள்ல இருக்கக்குள்ள ஸோ இந்த முப்பத்தி எட்டு டு ஐம்பத்தி எட்டு உங்களுடைய லைஃப்பை சூப்பராக அரு அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய ஜாதக ரீதியாக சுக்கிரன் நல்லா இருக்கக்குள்ள. ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தின் நிலைமைக்கு ஏற்ப ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள் கட்டுறது, அதுவும் சொகுசான வீடுகள் கட்டுறது, ரொம்ப ஒரு லக்ஸரியான வாழ்க்கையை அமைச்சு தர்றது, ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரு வாகனங்கள் வந்து உங்க வீட்டில் இருக்கிறது, ஸோ மற்றவர்களால் கவர்ந்து இழுக்கப்படுறது, அதே மாதிரி பெண்களால் ஆதாயம் செய்யக்கூடிய விஷயம், இது எல்லாமே இந்த சுக்கிர திசை அப்படின்றது வந்து உங்களுக்கு தரும். இதே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சரியில்லாத நிலைகள்ல இருக்கக்குள்ள ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். ஒருவேளை சுக்கிரன் நீச்சமா இருக்கு, பகைஸ்தானங்கள்ல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
பணம் இருந்தாலுமே நீங்கள் வந்து அந்த சொகுசான வாழ்க்கையை உங்களால் அனுபவிக்க முடியாது. பணம் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கும், எல்லாருக்கும் செலவு பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் வந்து அதில் அதிகப்படியான ஈடுபாடு காட்ட மாட்டீங்க. ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனைகள் இருக்கும். ஆண்களாக இருக்கின்ற பட்சத்தில் பெண்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடியது. ஸோ பெண்கள்னாலே நிறைய பேர் வெறுத்து ஓடக்கூடிய ஒரு விஷயம் எல்லாமே இந்த சுக்கிரன் தருவார். நீச்சமாகவோ பகையாகவோ இருக்கக்குள்ள இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை சுக்கிரன் தரும். அதே மாதிரி பாலியல் ரீதியான பிரச்சனைகளையும் தரக்கூடியது அப்படின்றது இந்த சுக்கிரன் தான். ஒருவேளை உங்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கு, ஸோ ராகு இருக்கு, சனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு பாலியல் ரீதியான ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இவர்கள் எல்லாமே கவனமாக இருக்கிறது அப்படின்றது அவசியம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு வயதிற்கு மேலே உங்களுக்கு சுக்கிர திசை முடிந்து சூரிய திசை ஸ்டார்ட் ஆகும். இந்த சூரிய திசை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆறு வருடங்கள். அப்போது ஐம்பத்தி எட்டு வயதுலேருந்து அறுபத்தி நான்கு வயது வரைக்கும் சூரிய திசை. ஸோ இப்போ வந்து இது காலம் கடந்து வரக்கூடிய ஒரு திசை. ஸோ சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா நல்ல குழந்தை, ஸோ நல்ல உறவுகள், நல்ல வீடு எல்லாத்தையுமே தந்துறாரு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரிய திசை வந்துடுது அறுபத்தி நான்கு வயது வரைக்கும். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கக்குள்ள நீங்கள் நல்லா ஓரளவு பொருள் வரவு அதெல்லாமே சேர்த்து வச்சுருந்துருப்பீங்க. இப்போ இந்த சூரியனில் பார்த்தீங்கன்னா சூரியன் நல்லா இருக்கிறாரு. சூரியனும் ப பார்த்தீங்கன்னா இயற்கை பாவர், மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள் அப்படின்றது சூரியனுக்கு உகந்தது. இல்லை சூரியன் வேற இடங்கள்ல இருக்கிறாரு அப்படின்னா அந்த பாவத்திற்கு ஏற்ற மாதிரியான ஒரு பிரச்சனையை தரக்கூடியவர் தான் சூரியன். இல்லை குருவினுடைய தொடர்பு இருக்கக்குள்ள பிரச்சனை இல்லை, இல்லை சூரியன் பௌர்ணமி யோகத்துல இருக்கக்குள்ள உங்களுக்கு ரொம்ப அதீதமான பிரச்சனைகள் அப்படின்றது வந்து பாதிக்காது. அப்போ ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சூரிய திசையும் நல்லது செய்யும், பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, குழந்தைகளுக்கு நல்ல பெரிய இடத்துல வரன் அமைகிறது, சமுதாயத்துல ஒரு நல்ல மதிப்பு மிக்க ஒரு மனிதராக காட்சியளிக்கக்கூடிய விஷயம் இருக்கு. அதே மாதிரி சூரியன் சரியில்லாத நிலைகள்ல பார்த்தீங்கன்னா சூரியனை பொறுத்த வரைக்கும் இப்போ எட்டு ரெண்டாம் இடத்துல சம்மந்தப்படுது, எட்டாம் இடத்துல சம்மந்தப்படுது, நான்குல எல்லாம் சம்மந்தப்படக்குள்ள ஸோ அது சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அரசாங்கம் சம்பந்தமான ஒரு விஷயங்களை நீங்க அந்த அளவுக்கு அனுபவிக்க முடியாது. சம்பந்தமான நோய்கள், பித்தம் சம்பந்தமான பிரச்சனைகள், தலை சுற்றல், தலைவலி, ஸோ இது மாதிரியான ஒரு பிரச்சனைகளை வந்து இந்த சூரிய திசை அப்படின்றது வந்து ஏற்படுத்தும். இந்த ஏஜுக்கு மேல பார்த்தீங்கன்னா உடல் ரீதியிலான ஆரோக்கிய குறைபாடுகளை அதிகமாக ஏற்படுத்திவிடும் சூரிய திசை அப்படின்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அறுபத்தி நான்கு வயதிற்கு மேல பத்து வருடம் அப்படின்றது சந்திர திசை அப்படின்றது இருக்கும். சந்திர திசை அப்படின்றது எழுபத்தி நான்கு வயது வரைக்கும். சந்திரனை பொறுத்த வரைக்கும் மனோகாரகன். ஸோ நம்முடைய உடல், நம்முடைய மனதை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய கிரகம்.
எந்த ஒரு செயலை செய்யணும் அப்படின்னாலுமே உங்கள் மனசு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். நீங்கள் ஒரு வேலைக்கே போகிறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் கரெக்டாக கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த வேலையை செஞ்சால் மட்டும்தான் உங்களால் அதை கரெக்டாக செய்ய முடியும். அப்போது இந்த சந்திரன் வந்து நல்லா இருக்கணும் இல்லைங்களா? ஸோ சந்திரன் நல்லா இருக்கு அப்படின்னா ரொம்ப தெளிவாக அந்த திசையை வந்து நீங்கள் கடந்துடுவீங்க. பட் ஏன்னா இந்த இது வந்து ரொம்ப ஏஜான பின்னாடி வரக்கூடிய சந்திர திசை. பன்னெண்டு ஆறெல்லாம் சம்மந்தப்பட்டா ரொம்ப கடுமையான மன உளைச்சல்களை தரும் இந்த சந்திர திசை அப்படின்றது. ஸோ இதில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை பற்றி நான் ஒரு ஏக்கம் இருக்கும், குழந்தைங்களை பிரிஞ்சு இருக்கிறது, அதே மாதிரி ஸோ இருக்கிறதுக்கு சரியான இடம் அமையாதது, நீங்கள் பிளேஸ் மாறி இருப்பீங்க, அதில் உங்களால் அடாப்ட் ஆக முடியாது. அதே மாதிரி உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், மனதளவில் பெருசாக பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி நீரினால் ஏற்படக்கூடிய நோய்கள், அதே சளி தொந்தரவுகள், ஆஸ்துமா பிரச்சனைகள், ஸோ இதெல்லாமே வந்து அந்த சந்திரன் அப்படின்றவர் தான் ஏற்படுத்துவார். சந்திரன் நல்லா இருந்தார் அப்படின்னா ஸோ இந்த காலகட்டத்துலையுமே ஒரு தெளிவான முடிவெடுத்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நபராக தான் நீங்கள் இருப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எழுபத்தி நான்கு வயதுல இருந்து ஐம்பத்தி ஒரு வயது வரைக்கும் செவ்வாய் திசை. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நல்ல இடங்கள்ல இருக்கிறது தான் நல்லது. செவ்வாய் சரியில்லாமல் இருக்கக்குள்ளதான் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இதய அடைப்புகள், ரத்த ஓட்டத்தில் பிரச்சனை, ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள், இரத்த புற்றுநோய், இந்த மாதிரியான சில அதிக பிபி, முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிளட் ப்ரெஷர், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கறது அப்படின்றது செவ்வாய் தான். அதனால இந்த ஏஜில் உங்களுடைய கிரகங்கள் எப்படி இருக்குதோ ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செயல்படணும். ஒருவேளை செவ்வாய் சரியில்லை அப்படின்னா ரொம்ப அமைதியாக போங்க. ஸோ எது நடந்தாலும் இறைவனை தியானித்து விட்டு ஸோ உங்களுடைய வேலையை நீங்கள் பார்க்கறது அப்படின்றது நல்லது. ரொம்ப எமோஷ்னல் ஆகி டென்ஷன் ஆகி இந்த செவ்வாய் திசையெல்லாம் இருக்கக்குள்ள அது கடுமையான விளைவுகளை தான் ஏற்படுத்தும். மேக்சிமம் எவ்வளோ அமைதியாக நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் போக முடியுமோ அவ்வளோ அமைதியாக போங்க. ரெண்டாம் இடத்துலலாம் செவ்வாய் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேமிலியில் நடக்கிறதே உங்களுக்கு பிடிக்காது. அந்த ஏஜ்லேயுமே நீங்கள் திட்டிக்கிட்டே இருப்பீங்க எல்லாரையுமே. ஸோ நிறைய வாக்குவாதங்கள், சண்டைகள், கோபங்கள், ஒரு மாதிரியான நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் இருக்கும் அந்த வீட்டில். பட் செவ்வாய் மறைஞ்சிருந்தாரு அப்படின்னா மேக்சிமம் பிரச்சனைகளை தரமாட்டார். உபஜயஸ்தானங்களில் இருக்கக்குள்ள மூன்று ஆறு பத்து பதினொன்றெல்லாம் அந்த இடங்கள்லாம் இருக்கக்குள்ள. அதனால் ஸோ எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு திசா நடத்துகின்றார்களோ அந்த கிரகங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய லைஃப்பை வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். ஸோ உங்களுக்கு வந்து ஜாதக ரீதியாக ஏதாவது கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு திசா நடத்தக்கூடிய கிரகங்கள் ரொம்ப வீக்காக இருக்கிறாங்க, உங்கள் ஜாதகத்தில் சரியில்லாத நிலைகளில் இருக்கிறாங்க அப்படின்னா அதற்குரிய பரிகாரங்களை மேற்கொண்டு, ஸோ எப்பயுமே நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், முழுமையாக நீங்கள் கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய அந்த துன்பத்திலிருந்து விடுபடவே முடியாது. வேணும்னா குறைச்சிக்கலாம். ஸோ குறைச்சிக்கலாம் அப்படின்றது நம்முடைய சில வழிபாடுகள் மூலமாக அதை குறைச்சிக்கலாமே தவிர கடவுள் கொடுத்த விஷயத்த நம்மளால் தடுக்கிறது அப்படின்றது முடியவே முடியாத விஷயம்தான். அனைவருக்கும் நன்றி.